Cuddalore மாவட்டம் வேப்பூர் வட்டம் நல்லூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வலசை கிராமத்தில் சிப்காட் அமைந்துள்ளது. வலசை கிராம எல்லையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இந்தியன் ஆயில் என்ன பண்ண அந்த கழிவு நீராகப்பட்டது வலசை ஏரியில் நேரடியாக கலக்கிறது. நேரடியாக கலக்கும்போது அது முழுமையாக விவசாயத்தை பாதிக்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக வலசையில் எந்த ஒரு பாசன விவசாயமும் செய்யவில்லை. செய்தால் அது முழுமையாக பாதிக்கப்படுகிறது. இதனால் விவசாயிகள் பெரும் நஷ்டம் அடைகிறார்கள். அதே ஏரியில்தான் வலசையினுடைய வாழ்வாதாரமான குடிநீர் வாழ்வாதாரமான கிணறு அமைந்துள்ளது. அதுவும் அந்த கழிவுநீர் கலப்பதனால் அந்த குடிநீர் வந்து நச்சுத்தன்மையாக மாறிவிடுகிறது. அதை குடிப்பதனால் நிறைய பேருக்கு வந்து கிட்னி பிரச்சனைகள் வருது. இளைஞர்கள், மக குழந்தைகள் உட்பட சிறு வயதிலே கிட்னி பிரச்சனைகள் வருது. ஏன்னா அதையும் இந்த நிர்வாகத்தினிடம் பல முறை நாங்கள் மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பஞ்சாயத்துலேயும் அது சம்பந்தமாக நாங்கள் ம தீர்மானம் வச்சுருக்கிறோம். வட்டார வளர்ச்சி அலுவலருக்கும் அதுக்கு சம்பந்தமாக மனு கொடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியர்கிட்டும் மனு கொடுத்துருக்குறோம். எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. கிட்டத்தட்ட அந்த வலசையை சுற்றி உள்ள அந்த ஏரி பா பாசனத்தை நம்பி முந்நூறு ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த முந்நூறு ஏக்கருமே முழுமையாக பாதிக்கப்படுது. எந்த ஒரு விவசாயமும் செய்ய முடியல. சுத்தமாக வந்து குடிநீர் வந்து பார்த்தோன்னா
கருநீளமாக மாறும்.
ரொம்ப கருமையான ஒரு நிறமாக இருக்குது. அது குடிக்கவே முடியல. துர்நாற்றம் வருது.
நாற்றம் கொடுக்கும்.
ஆடு மாடு கூட அந்த தண்ணியை குடிக்க மாட்டேங்குது. மனித மனித நாங்கள் என்ன பண்ண, எங்களுக்கு என்ன என்ன ஒரு தீர்வு இந்த அரசு சொல்ல போகுது?
இது
என்ன மேய்க்கிற மாடுகள் வந்து தண்ணியை குடிக்காமல் வீட்டில் போய் தண்ணி குடிக்குது. ஆனால் அந்த தண்ணியை இந்த தண்ணியை தான் நாங்கள் குடிக்கிறோம். இந்த தண்ணி தான் நாங்கள் குடிச்சிட்ருக்கோம்.
குடிக்கிறோம்.
ஆனால் இந்த தண்ணியை எங்கள் ஊரில் இருக்கிற ஆடு மாடுங்க குடிக்க மாட்டேங்குது. எங்களுக்கு இதுக்கு அரசு வந்து பார்த்தோன்னா ஒரு உரிய நடவடிக்கை எடுக்கணும். என்ன அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு மேலே இந்த தண்ணியை குடித்து கிட்னி ப்ராப்ளம் வந்து இறந்துருக்கிறாங்க. இது சம்பந்தமாகவும் நாங்கள் தெரிவிச்சிருக்கிறோம். எங்களுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். இது அது
சிப்கோ கம்பெனி ஆயில்
அதே மாதிரி இந்தியன் ஆயில் சிப்கோ கம்பெனி வந்து இங்கே கழிவு நீர் வரதை முழுமையாக தடை செய்யணும்.
முழு நிறுத்தணும்.
கிட்டத்தட்ட அங்கே வந்து பார்த்தோன்னா டயர் கம்பெனியோடைய கழிவு வருது, கெமிக்கல் கம்பெனியோடைய கழிவு வருது. என்ன இன்னும் நூற்றுக்கு மேற்பட்ட கம்பெனி அங்கே இருக்குது.
நூற்றுக்கு மேற்பட்ட கம்பெனி உள்ளது.
அந்த கழிவு எல்லாமே வந்து பார்த்தோன்னா வலசை ஏரியில் தான் கொண்டு வந்து விடுறாங்க.
கம்பெனி
என்ன அந்த வலசை ஏரியில் கொண்டு வந்து விடுறதால இந்த நீரை நாங்கள் பயன்படுத்துறதால வலசைங்கிற ஒரு ஊரே எதிர்காலத்தில் இல்லாமல் போயிடும்.
நூறு ஏக்கரு.
என்ன இதை முறையாக வந்து அரசு வந்து நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வந்து ஒரு தீர்வை தேடி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.